ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் பாலா. ஓகே, லாஸ்ட் வீடியோஸில் நம்ம குரூப் 4ல் லாஸ்ட் எக்ஸாம்ஸில் கேட்ட நாலு கொஷின்ஸை எப்படி சால்வ் பண்ணோம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம இந்த மந்தில் குரூப் 1ல் கேட்ட கொஷினில் இருக்கிற compound interest அண்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணியிருக்கிற சம்ஸை நம்ம பார்ப்போம். ஓகே, இதில் 190, அதாவது இந்த கொஷின்ஸில் கேட்ட அப்படியே இருக்கிற அதை கட் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகே, இந்த கொஷின்ஸை நம்ம சால்வ் பண்ணுவோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, கொஷினை ரீட் பண்ணலாமா? Ramesh deposit 15,600 in a fixed deposit rate at 10% annum simple interest. After every second year, he adds his interest earnings to the principal. The interest added at the end of 4 year is என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, தமிழில் ரீட் பண்ணுவோம். ரமேஷ் ரூபாய் 15,600ஐ வைப்பு தொகையாக 10% தனி வட்டி விகிதத்தில் முதலீடு செய்கிறார். ஒவ்வொரு இரண்டாண்டின் முடிவில் அவர் வட்டி தொகையை அசலுடன் இணைக்கிறார். எனில் நான்காம் ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த கொஷின்ஸில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட் ஃபோர்த் இயரில் நம்ம ஆட் பண்ணுற அந்த compound interest எவ்வளோ அப்படின்னு தான் கேட்குறாங்க. இந்த கொஷின் நீங்கள் ரீட் பண்ணீங்கன்னா இதான் இது. ஓகே, இதில் கொடுத்துருக்க கிவன் டேட்டாஸ் இங்கேயே நார்மலாக கொடுத்துருக்குறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அசல் அதாவது 15,600. நெக்ஸ்ட்டு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதாவது ஆர் வட்டி விகிதம் அப்படிங்கிறதும் கொடுத்துட்டாங்க, 10%. இது வந்து பார்த்தீங்கன்னா பெர் ஆனம், அதாவது இயர்க்குன்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? நம்ம ஆனால் ஆட் பண்ணுற அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது 2 இயர்ஸ்க்கு ஒன்ஸ்ன்னு தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்ரி செகண்ட் இயர், அதாவது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா இரண்டாண்டின் முடிவில் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நான்காம் ஆண்டின் முடிவில், அதாவது ஃபோர்த் இயர் எண்டில் என்ன அப்படிங்கிறது தான் அவங்களோட கொஷின். எவ்வளோ வந்து இன்ட்ரெஸ்ட்டை ஆட் பண்ணுவீங்க அசலோட அப்படிங்கிறது. ஓகே, இதை நிறையா பேர் நிறையா விதத்தில் சால்வ் பண்ணலாம். பட் ஆனால் நம்ம வந்து நம்ம எப்பவும் யூஸ் பண்ணுற ஆஸ் யூஷுவல் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அமௌண்ட் நம்ம எப்போ யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 10% அப்படிங்கிறது தான். பட் ஆனால் compound interest, அதாவது வட்டி எப்போ ஆட் ஆகுது? 2 years once. Okay, அப்போ நம்ம இங்கே 10% அப்படின்னு எடுத்துக்கிறதுக்கு பதிலாக 1 இயருக்கு 10%. ஓகே, அப்போ 2 இயர்ஸ்க்கு 20%ஆக இருந்திருக்குமா செகண்ட் இயருங்கும் போது? ஓகே, ஏன்னா first year 10%, second year 10%, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது 2 இயர்ஸ் முடிவில் 20% அப்படின்னு நீங்கள் சம்ஸை வந்து இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, நம்ம யூஸ் பண்ணுற அதே மெத்தட்ஸ் தான். ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ்க்கு அடுத்த 2 இயர்ஸ்க்கு அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். ஏன்னா 20% நம்ம இங்கே எடுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து இந்த இடத்துல சைடில் சால்வ் பண்ண ஆரம்பிப்போம். என்னென்னா நம்மளுக்கு 20% இந்த அசல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டு. ஓகே, இதில் நம்மளுக்கு 20% நம்ம ஃபைன் பண்ணணும். அப்போ இந்த ஒரு ஜீரோவை எடுத்துட்டா நம்மளுக்கு 10%? ஓகே, நம்மளுக்கு 20% வேணும். அப்போ இந்த ஜீரோவை எடுத்துட்டா 10%. இதை 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு வர ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, இதை வந்து 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் இந்த ஆன்சர் வந்திருக்கும். அப்போ இதுதான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய 20%. ஓகே, இப்போ நம்மளுக்கு 20% நம்ம ஃபைன் பண்ணிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் அப்படிங்கும்போது இதை அப்படியே டபுள் அப்படியே எழுதுவோம் எப்பவும் போல். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? இந்த அமௌண்ட்டுக்கு 20% ஃபைன் பண்ணுவோம். ஓகே, இந்த அமௌண்ட்டுக்கு 20% ஃபைன் பண்ணால் என்ன வரும்? ஆக்சுவலாக 312 இதில் 20% ஃபைன் பண்ணணும். அதுக்கு நம்ம 10% ஃபைன் பண்ணுறோம் அப்படின்னா இதை எடுத்துட்டா 10%. ஓகே, 10% அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. இந்த இதை டபுள் பண்ணால் நம்மளுக்கு 20%. இதுதான் நம்மளோட 20%. ஓகே, இந்த சம்மை நீங்கள் இந்த ஏரியாவிலேயே ஆன்சர் சொல்லிட முடியும். ஏன்னா நம்மளுக்கு வந்திருக்க ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபோர்த் இயர் எண்டில் நம்மளுக்கு வந்த ஆன்சர் என்னன்னா இதுதான் நம்மளுக்கு ஃபோர்த் இயர் எண்டில் வந்த இன்ட்ரெஸ்ட் ரேட். ஓகேவா? ஓகே, இங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் 4 அப்படிங்கிற ஒரு வேல்யூ லாஸ்ட்டில் இருக்குது. இங்கே இருக்கிற ஆன்சரில் எதில் 4 முடியுது அப்படின்னு நீங்கள் கிளியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். எது அப்படின்னா இந்த ஆன்சர் சி. ஓகேவா? ஓகே, இதை பார்த்தோன்னே நல்லா தெரிஞ்சிடும். ஸோ ஓகே, இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா வர அமௌண்ட்டு தான் இந்த ஆன்சர் 3120624. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 3744 அப்படிங்கிற ஆன்சர் வரும். இதுதான் நம்மளோட ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, இதில் இருக்கிறது நீங்கள் புரியலனாலும் திரும்ப ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு அதுவும் புரியல அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு ஆன்சர்ஸ் வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கப்படும். ஓகே, இதே நீங்கள் நார்மல் மெத்தடில் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் 10 இயர்ஸ்க்கு ஃபைன் பண்ணணும், செகண்ட் 10 இயர்ஸ்க்கு ஃபைன் பண்ணணும். அதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி அதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட் அதாவது 15,600ஓட ஆட் பண்ணணும். திரும்ப அந்த அமௌண்ட்டுக்கு தேர்ட் இயர் ஃபைன் பண்ணணும், ஃபோர்த் இயர் ஃபைன் பண்ணணும். ஃபோர்த் இயரில் வர அமௌண்ட்டு எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் ரவுண்ட் அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் வரும். இதுக்கு டைரக்ட் ஃபார்முலாஸ் அப்படின்னு எதுவும் இல்லை. நீங்கள் 20ஆக கன்வெர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போடும்போது அதுக்கு ஆன்சர் வந்து ஈஸியாக வரும். ஓகேங்களா? Okay, thank you friends. Okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானையும் லைட்டாக அப்படியே தொட்டு விடுங்க. ஓகே, அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you friends.